இந்த வாழ்க்கையில் எல்லாருக்குமே இருக்கிற அதிகபட்சமான ஆசை அவங்களோட கனவை அடையிறதுல தான். அதுலேயும் நீங்கள் சக்ஸஸ் ஆகணும்னா பர்ஃபெக்டாக இருந்தால் தான் சக்ஸஸ் ஆக முடியும். உங்கள்கிட்ட ஒரு சில டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்கும். அந்த குறைகள் உங்களோட சக்ஸஸை ரொம்பவே தடுக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. அதை நினச்சி நீங்கள் ரொம்பவே குழப்பம் அடைவீங்க, ரொம்பவே வருத்தப்படுவீங்க, இதை எப்படிடா நம்ம சரி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. இதை பற்றி தான் ஹேபிட் ஆஃப் வின்னிங்ன்ற புக்கில் ஒரு அழகான ஒரு ஸ்டோரி சொல்லியிருக்காங்க. ஒரு பர்சன் டெய்லியும் அவரோட மாஸ்டருக்கு தண்ணி கொண்டு போகிறாரு பானையில். அதாவது ஒரு குச்சியில் ரெண்டு முனையில் பானை, ஒரு பக்கம் ஒரு நல்ல பானையும் இன்னொரு பக்கம் ஒரு உடஞ்ச பானையிலையும் தண்ணி ஊற்றி கொண்டு போகிறாரு காலையில். அப்படி அவர் கொண்டு போகிறப்ப அந்த உடையாத பானையில் இருக்கிற தண்ணி அப்படியே கொடுத்துட்றாரு. அந்த உடஞ்ச பானைனால ஃபுல்லாக தண்ணி கொடுக்க முடியல, ஒரு பாதி தண்ணி தான் இருந்துச்சு. இப்படியே டெய்லியும் அவர் மார்னிங் கொடுத்துட்டு ரிட்டர்ன் வராரு. ஒரு நாளைக்கு அந்த கிளியரான பாட் வந்து சொல்லுச்சு, நான் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கேன், இவர் தண்ணி ஊற்றுற அதே அளவை தான் நான் சிந்தாமல் சிதறாமல் அங்கே மாஸ்டருக்கு நான் கொடுக்குறேன், எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த உடஞ்ச பானைகிட்ட சொல்லுது. அதுக்கு அந்த கேட்டுட்டு உடஞ்ச பானை ரொம்பவே மன வருத்தம் அடைஞ்சிருது. அதால் ஃபுல்லாக தண்ணி கொடுக்கவே முடியலை, பாதி தண்ணி தான் கொடுக்க முடியுதுன்னு சொல்லிட்டு அந்த தண்ணி தூக்கிட்டு போகிறவர்கிட்ட சொல்லுது, என்னால் உங்களுக்கு ரொம்பவே சிரமம், என்னால் முழு பானையாக உங்களுக்கு தண்ணி கொடுக்கவே முடியலை, இதை நினச்சி எனக்கு ரொம்பவே வெக்கமாக இருக்குது, நீங்கள் பேசாமல் என்ன உடச்சி போட்டுடலாமே, ஏன் இன்னும் என்னை வச்சிட்ருக்கீங்கன்ட்டு அந்த உடஞ்ச பானை தண்ணி சுமந்து கொண்டு போகிறவர்கிட்ட இந்த கேள்வியை கேட்குது. அதுக்கு அந்த தண்ணி சுமந்து கொண்டு போகிறவர் சொல்கிறாரு, நீ இதை நினச்சி வருத்தப்பட வேணாம், நீ என்னைக்காச்சும் நம்ம மாஸ்டர் வீட்டுக்கு போகிறப்ப உன்னோட பாதையில் நீ பார்த்துருக்கியா, நீ இன்னைக்கு கண்டிப்பாக பாருன்னு சொல்லிட்டு அந்த கிராக்டு பாட்டில் சொல்கிறாரு. அடுத்த நாள் காலையில் அந்த தண்ணி கொண்டு போகிறவர் பர்ஃபெக்டான பாட்லையும் கிராக்டு பாட்லையும் தண்ணி ஊற்றி கொண்டு போகிறாரு. அப்போ அந்த உடஞ்ச பானை வந்து பார்க்குது, அதோட பாதைகளில் அழகான பூக்கள் நிறைஞ்ச புல்வெளியாக இருக்குது அதோட பாதையில். அது நினச்சி ரொம்பவே அது சந்தோஷப்படுது. அந்த மாஸ்டர் வீடு வந்தோடனே அந்த தண்ணியெல்லாம் அவர் கொடுக்குறாரு. அப்பையும் அந்த உடஞ்ச பானை கொஞ்சம் வருத்தப்படுது, நம்மளால் இன்னைக்கும் தண்ணி முழுசாக கொடுக்க முடியலேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுது. அதை கேட்டுட்டு அந்த தண்ணி சுமந்து செல்றவர் சொல்கிறாரு, நீ உன்னோட பாதைகளில் அழகான பூக்கள் இருக்குது பார்த்தீல, அது எல்லாமே உன்னால தான் அழகாக பூத்துச்சுன்னு சொல்கிறாரு. எப்படின்ட்டு அந்த உடஞ்ச பானை கேட்குது. நீ எப்பவுமே பாதி தண்ணி தான் கொடுப்பேன்னு எனக்கு தெரியும், அது தெரிஞ்சுதான் நீ வர்ற பாதையில் நான் ஒரு சில விதைகளை போட்டேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம டெய்லியும் போயிட்டு வந்தனால அந்த பாதைகளில் நீ தண்ணி விட்டனால தான் அந்த செடிகள் நல்லா பூத்து அழகாக காட்சி அளிச்சிச்சு.
நீ இல்லாமல் இந்த செடிகள் வளர வாய்ப்பே இல்லை, அதனால நீ அதெல்லாம் நினச்சி கவலையே படாதுன்னு சொல்லிட்டு அவர் அந்த உடஞ்ச பானைகிட்ட சொல்கிறாரு. இதே மாதிரி தான் இந்த வாழ்க்கையில் கிராக்டு பார்ட்ஸ், உடஞ்ச பானை மாதிரி தான் மக்கள்கிட்டையும் ஒரு சில குறைகள் இருக்கும். நமக்கு எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும் கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. அந்த குறைகளை நினச்சி நம்ம எப்பயுமே வருத்தப்படக்கூடாது. அதுலேருந்து நம்ம டேலண்ட் என்னவோ அதை மட்டும் நம்ம கண்டுபிடிச்சி நம்ம ஸ்கில்ஸை வளர்த்து போய்கிட்டே இருக்கணும். இதே மாதிரி டிஸ்அட்வான்டேஜை அட்வான்டேஜாக மாற்றின ஒரு சில ஃபேமஸான பீப்புள்ஸை நம்ம பார்ப்போம். Indian bowler B S Chandrasekhar. இவருக்கு சின்ன வயசுலேருந்து இந்தியாக்காண்டி கேம் விளையாடணுன்ட்டு ரொம்பவே ஆசை. ஆனால் இவர் அந்த இடத்த அடைஞ்சது அவ்வளோ ஈஸியாக அடையலை. இவருக்கு சின்ன வயசுலேயே ரைட் ஹேண்டில் போலியோ அஃபெக்ட் ஆனனால இவரோட ஆர்ம் அண்ட் ரிஸ்ட் வந்து ரொம்பவே வீக் ஆயிடுச்சு. நார்மலாக ஒரு பவுலருக்கு அவங்களோட ஹேண்டு தான் மிகப்பெரிய ஸ்ட்ரென்த்தே. இவர் தன்னோட டிஸ்அட்வான்டேஜையே அட்வான்டேஜாக மாற்றினார். அவரோட ஸ்பின்னிங் ஸ்டைலை மாற்றினார். அதனால அவர் ஒரு டஃபஸ்ட் ஸ்பின்னிங் பவுலராக மாறினார். அது மட்டும் இல்லாமல் இவரோட கெரியரில் fifty eight test matches, two forty two wickets எடுத்து அவர் பெரிய சாதனை பண்ணியிருக்காரு. இந்தியாஸ் ஆல் டைம் கிரேட் பவுலராகவும் அவர் ஆனார். சயின்ஸை பொறுத்தளவுக்கு ஒரு சில மிஸ்டேக்ஸ் பெரிய ஹிஸ்ட்ரியாகவே மாறியிருக்கு. அப்படி தான் டாக்டர் ஸ்பென்சர் சில்வர் ஒரு நியூ க்ளூவை க்ரியேட் பண்ணணும்னு சொல்லிட்டு அதை ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. ஆனால் ஒரு சில மாலிகுலர் ஸ்ட்ரக்சர் தப்பாக போன காரணத்தினால அந்த க்ளூ ரொம்ப கெட்டியாக ஒட்டாமல் ரொம்பவே வீக்காக இருக்குது. அதாவது ஒட்டிட்டு டக்குன்னு எடுக்கக்கூடிய பசை மாதிரி அது இருக்குது. இதை நினச்சி அவர் ரொம்பவே வருத்தப்பட்டார். அது அவர் போடவும் மனசு இல்லாமல் அதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவர் ரொம்பவே யோசிச்சார். இன்னொரு சயின்டிஸ்ட் டாக்டர் ஆர்ட் ஃப்ரை. இவர் வீக்லி ஒன்ஸ் சர்ச்சில் சாங் பாடுவார். அப்படி சாங் பாடுறப்ப அந்த சாங் நோட்ஸ் காத்தடிச்சு எல்லா பேஜஸும் டேர்ன் ஆயிரும். அது அவருக்கு ரொம்பவே ஒரு ஃப்ரஸ்ட்ரேட்டாக இருந்திருக்கு. அவர் அந்த பேஜெல்லாம் டேர்ன் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு பேப்பர் வைப்பார். அப்போ தான் இவருக்கு ஒரு ஞாபகம் வருது, டாக்டர் ஸ்பென்சர் சில்வர் கண்டுபிடிச்ச அந்த க்ளூவை வச்சு நம்ம ஏதாச்சும் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பிளான் பண்ணுறாங்க. ரெண்டு பேருமே ஒரு ஐடியா கொலாபரேட் பண்ணி ஒரு ப்ராடக்டை உருவாக்குறாங்க. அதுதான் போஸ்டிட். போஸ்டிட்ஸ் மொதல் ஒரு புக் மார்க்காக தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. போக போக அது ஒரு கம்யூனிகேஷன் நோட்டாக மாறிடுச்சு. அதுவே ஒரு பிராண்டாக மாறிச்சு. இதே மாதிரி தான் உங்களோட குறைகளை நீங்கள் நினச்சி வருத்தப்படாமல் அதை எப்படி அட்வான்டேஜாக யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்களும் இதே மாதிரி மிகப்பெரிய சக்ஸஸை அடைய முடியும். சச்சின் டெண்டுல்கர் டென்த் வரையும் தான் படிச்சிருக்காரு. ஆனால் அவர் செஞ்சுரி அடிக்கலையா? விராட் கோலி டுவெல்த் வரையும் தான் படிச்சிருக்காரு. ஆனால் அவர் நிறைய அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணலையா? அதே மாதிரி தாங்க எல்லாருக்கும் ஒரு ஒரு அட்வான்டேஜும் இருக்கும், டிஸ்அட்வான்டேஜும் இருக்கும்.
இந்தியாவிலே மிகப்பெரிய பணக்காரரான முகேஷ் அம்பானியோட அப்பா திருபாய் அம்பானி அவர் டென்த் கிரேடை கூட கம்ப்ளீட் பண்ணலை. ஆனால் அவர் பிஸ்னஸ் பண்ணணும்னு ஹார்ட் சோலியாக இருந்தனால அவர் ஃபோக்கஸ் எல்லாமே பிஸ்னஸில் தான் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு ட்ரேடிங், அப்புறம் ஒரு சில ஸ்கில்ஸ் கற்றுக்கிட்டாரு. இதே மாதிரி தான் நீங்கள் உங்கள் டிஸ்அட்வான்டேஜை எப்படி அட்வான்டேஜாக மாற்றணும்னு யோசிச்சா உங்கள் வாழ்க்கை பாதையும் மாறும். நீங்கள் நினச்சதையும் கண்டிப்பாக அடைய முடியும். எதை நினச்சும் வருத்தப்படாதீங்க, கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. உங்கள் கோலை நீங்கள் கண்டிப்பாக அடைஞ்சே தீருவீங்க. உங்கள் லைஃப்பில் வரக்கூடிய சேலஞ்சஸில் இருக்கிற ஹடில்ஸ் எல்லாம் தாண்டி நீங்கள் உங்களோட யூனிக் டேலண்ட்டை கண்டுபிடிச்சே ஆகணும். அதை கண்டுபிடிச்சாலே உங்கள் வாழ்க்கை மாறிடும்.